தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழர்களுக்கே பெருமையான ஒரு முக்கியமான செய்தியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை 2023ஆம் ஆண்டிற்கான உலக தமிழ் பீட விருது யாருக்கு வழங்குது அப்படின்னாக்கா, திரைப்பட பாடலாசிரியர், இணை இயக்குனர், கவிஞர், எழுத்தாளர், பாவலர், கவிக்கோ மற்றும் பன்முக திறமை கொண்ட நம்ம அறிவுமதி ஐயாவுக்கு தான் இந்த பரிசு கிடைக்கிது. அதில் அவருடைய தம்பிகளாகவும் தங்கைகளாகவும் மகள்களாகவும் அனைவருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் அந்த விருது ஐயாவுக்கு கிடைக்கிறதுல. வட அமெரிக்காவில் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் தமிழ் ஆர்வலர்களுடைய சங்கமம் நடக்க இருக்கிறது. நட்சத்திர ஜன்னலில் வானமெட்டி பார்க்குது. தான் வீட்டில் வளர்க்குற மரத்தில் கூட பாரதியின் முகத்தை தான் ஐயா பார்க்குறாங்க. அது மட்டுமா, தன் வாழ்க்கையில் எத்தனை பாரதிகளை உருவாக்கி இருக்கிறார். பழநிபாரதி, யுக பாரதி, அருண் பாரதி, இன்னும் எத்தனை பாரதிகள் இருக்கின்றார்கள். திரையுலகில் அவரை ஓர் ஆண் தாய் என்று தான் கூறுகிறார்கள். அந்த ஆண் தாய்க்கு ஆண் தாயாக இருந்தவர்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்கள். அவரையும் இங்கு நாம் நினைவு கூற வேண்டும். கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு ஐயாவின் அடைக்கலம் அவருக்கு கிடைத்தது.
கண்டிப்பாக.
நட்பிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பதை அவரது பெயரிலிருந்தே நாம் அறியலாம். கல்லூரி காலத்தில் அவருடைய நண்பர் அறிவழகனும் மதியழகனுமாக சுற்றி திரிந்தவர்கள் அறிவு மதி ஆனார்கள் பின்னாளில். எப்படி ஒரு ஆழ்ந்த நட்பு இருந்திருந்தால் தன் பெயரோடு தன் நண்பன் பெயரை இணைத்து வைத்திருப்பார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் சு கீனனூர் அப்படின்ற கிராமத்தில் கேசவன் சின்ன பிள்ளை தம்பதியருக்கு நான்காவது பிள்ளையாக, கடைக்குட்டி பிள்ளையாக பிறந்து புஞ்சை காட்டில் சுற்றித் திரிந்த பிள்ளை தனது கல்லூரி படிப்பை முடித்து தமிழ் தாகத்தோடு இருந்தபோதுதான் 16 வயதினிலே படம் பார்த்து திரையுலக மோகம் கொண்டு இயக்குனராகும் கனவோடு சென்னை வந்தார். அவர் முதலில் உதவி இயக்குனராக சேர்ந்தது அவர் வயதை ஒட்டிய பாக்யராஜ் அவர்களிடம்தான். 4 படங்களுக்கு உதவி இயக்குனராக பணியாற்றிய நிலையில் அவர் பாலு மகேந்திரா அவரிடமும் பணியாற்ற நேரிட்டது. பின்னர் அவர் அங்கிருந்து பிரிந்து தனியாக இயக்குனராகும் ஆசையோடு உள்ளேன் ஐயா என்ற படத்தை இயக்குவதற்காக ஹபிபுல்லா சாலையில் ஒரு வீடு எடுத்திருந்தார். பின்னர் அது கைவிடப்பட்ட நிலையில் மீண்டும் உதவி இயக்குனராக பாரதி ராஜா அவர்களிடம் சேர்கிறார். புதுநெல்லு புதுநாத்து, கிழக்கு சீமையிலே போன்ற படங்களில் இணை இயக்குனராக பணிபுரிந்திருக்கின்றார். அதற்கு பிறகுதான் திரைப்பட பாடலாசிரியராக உருவெடுத்துள்ளார். 500க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 200 பாடல்கள் நல்ல பிரபலமான பாடல்களாக அறியப்படுகின்றன. ஒரு சில பாடல்களை இதோ உங்களுக்காக காண்பிக்கின்றேன். அடடா, ஆங்கிலம் கலக்காத பாடல்களை எழுதுவதில் இவருக்கு இணை வேறு யாரும் அல்ல. அது மட்டுமல்லாமல் தனக்கு கிடைத்த வாய்ப்பினை தன் தம்பிகளுக்காக, தம்பிகள் என்றால் கூட பிறந்த தம்பிகள் அல்ல, வாய்ப்பு கேட்டு திறமையோடு வருகின்ற தம்பிகளைத்தான் சொல்கின்றார். அவர்களுக்கு விட்டு தரும் மனப்பான்மையோடு அவர் இருந்திருக்கின்றார், வாழ்ந்திருக்கின்றார். அபிபுல்லா சாலையில் அவர்கள் அடித்த கூத்தைத்தான் என்னவென்று சொல்வது. திரையுலகில் தனக்கு வாய்ப்பு கிடைத்தால் போதும் என்று நினைக்கின்ற காலத்தில் தன் கூட பழகுகின்ற, தன் கூட தங்கியிருந்த தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் விட்டு கொடுத்த பெரிய மனதுக்காரர் அவர். நட்பிற்கு மட்டுமா இலக்கணம் அவர், அன்பிற்கும் இலக்கணமானவர். கொசுவுக்கு தலைவலித்தால் கூட தைலம் தேய்த்துவிடும் இலகிய மனது உடையவர் அவர். அப்படியென்றால் அவரது மனம் எப்பேற்பட்டது என்பதை நினைத்து பாருங்கள். கவிக்கோ விருதுடன் வழங்கிய 1 லட்சம் ரூபாயை கொரோனா நிவாரண நிதிக்கு வழங்கிவிட்டார். அப்பேற்பட்ட தயாள மனமுடையவர். ஆங்கிலம் கலக்காத திரையிசை பாடல்களையே எழுதியவரை ஆங்கிலம் கலந்து எழுத சொன்னபோது அதிலிருந்து அவர் விலகிவிட்டார். நான் ஆங்கிலம் கலந்து ஒருபோதும் நான் திரையிசை எழுத மாட்டேன் என்று அதிலிருந்து விலகிவிட்டார். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். கவிதைகள், மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஹைக்கூ என நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். சிறுகதைகள், அதுக்கப்புறம் மேடை பேச்சிலையும் ஐயா மிகச்சிறந்து விளங்குகிறார்கள். ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர், பெரியவர், சிறியவர் என்று எந்த பாகுபாடுமின்றி அனைவருடனும் அன்பாகவும் எளிமையாகவும் பழகக்கூடிய தன்மையுடையவர் அறிவுமதி ஐயா அவர்கள். அவரது நிறைய புத்தகங்களுக்கு வாழ்த்துரை எழுதியிருக்கிறார் நல்லக்கண்ணு ஐயா அவர்கள். அவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. அதுபோல திரையுலக பிரபலங்களுடனும் நல்ல ஒரு உள்ளார்ந்த நட்போடு பழகக்கூடிய தன்மையுடையவர். இந்த புகைப்படங்களை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இது கவிஞர் வண்ணதாசன் அவர்களுடன், இது நா. முத்துக்குமார் அவர்களுடன், ஐயாவினுடைய அருமை தம்பி நா. முத்துக்குமார், பழனி பாரதி அண்ணா, இவங்க எல்லாருமே. ஐயா மட்டுமல்ல, அவர் வளர்த்த பிள்ளைகளுமே ஆங்கிலம் கலக்காத பாடல்களில் சிறந்து விளங்குபவர்கள். ஐயா எழுதிய படைப்புகள் ஒரு சிலவற்றை தான் இதோ பார்க்கிறீர்கள். அதில் நட்பு காலம், அந்த புத்தகத்தில் நட்பை பற்றி, ஆண் பெண் நட்பு, கல்லூரி காலங்களில் உள்ள நட்பை பற்றி அவ்வளவு அழகாக எழுதியிருக்காங்க. அதை கல்லூரிகள்லேயும் மேடை பேச்சுலேயும் அவங்க நிறைய அதை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இந்த மழை பேச்சுங்கிறது திருக்குறளில் வரா மாதிரி இது ஒரு இன்பத்து பால். அது அதுக்கப்புறம் தமிழ் முருகன் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஐயாவோட படைப்புகளில் இந்த தமிழ் முருகன் வரலாறை வந்து நான் முக்கியமான படைப்பாக நான் கருதுகிறேன். சங்க இலக்கியங்களில் ஆராய்ந்து அப்போது என்ன வழிபாடு இருந்துச்சு, இந்த முருகக்கடவுள் யார், தென்புலத்தாருங்கிறது யார், இன்னும் பல விஷயங்கள் நம்ம தமிழர்களை பற்றி ஐயா வந்து இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. தமிழர்களாகிய ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை வந்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றது இந்த நேரத்தில் நான் வந்து பதிவிடுறேன். இது வந்து நெல்லி பதிப்பகம் வெளியிட்ட ஐயாவுடைய தாய்ப்பால் அப்படின்ற ஒரு புத்தகம். 3-4 மிகச்சிறிய வாக்கியங்கள்லையே ஒரு பெரிய கதையை இதயம் தொடுற அளவுக்கு சொல்லக்கூடியது தான் ஹைக்கூ கவிதைகள். தமிழை பற்றி ஐயா எழுதியிருக்கிற ஹைக்கூ கவிதையை பார்ப்போம். எல்லா மொழியும் வாழட்டும், எம் தமிழே எம்மை ஆளட்டும். தமிழ் நம் உயிர் மூச்சாக இருந்தாலும் எல்லாரும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பரந்த மனப்பான்மை யாருக்கு வரும்? ழகரம் தமிழின் சிறப்பாகும், அதை உரசிட பிறக்கும் நெருப்பாகும். ஐயாவோட ஹைக்கூ கவிதைகளில் ஒரு சில துளிகள் மட்டுமே இது. அதுக்கப்புறம் சங்க இலக்கியத்தில் ஐயா வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. அது சம்மந்தமாக புத்தகம் எழுதிட்டுருக்காங்க. கடிகாரம் இல்லாத காலத்திலே பூக்களை வைத்தே காலத்தை கணித்தவன் தமிழன் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எள்ளு செடி நான் எதுக்கு காமிக்கிறேன்னா, இதை பற்றி மலைபடுகடாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஐயா வந்து தமிழ் நெல்லி அப்படின்ற யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காங்க. அந்த சேனலில் சங்கத்தமிழனாய் நமக்கு சங்க இலக்கியத்தை ஊட்டுகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படின்ற மாதிரி செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, எங்கு சென்றாலும் அவருக்கு என்று உறவுகள் இருக்கின்றார்கள். ஐயா வந்து பர்த்டேவை பிறந்த நாள்னு சொல்ல மாட்டாங்க, தாலாட்டு நாள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. அதுலேயே அந்த தாய்மை நமக்கு தெரியும். பிறந்த நாளுக்கு ஏன் தமிழ்லேயே வாழ்த்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழகிய தமிழில் பிறந்த நாள் வாழ்த்து எழுதி உத்ரா உன்னிகிருஷ்ணன் பாடி ஒரு பாடலும் வந்து வெளியாகிருக்கு. அது 6ஆம் வகுப்பு புத்தகத்துலேயும் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ போட்டிருக்கேன். இதை படித்ததுக்கப்புறம் நான் என்னுடைய சொந்தங்களுக்கும் நட்புகளுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த பாடலை தான் நான் வந்து பாடுறதை வழக்கமாக வச்சுருக்கேன். தமிழுக்காகவே வாழ்கின்ற இவரை பற்றி சொல்லியதெல்லாம் ஒரு சில துளிகள் தான், நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை வழங்கும் இந்த உயரிய விருதான உலக தமிழ் பீட விருது 2023ஆம் ஆண்டுக்கு ஐயாவுக்கு வழங்கப்படுவது மிகவும் மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. தாயம்மா சேனலின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தமிழ்ச்சித்தர் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். சித்தன் போக்கு சிவன் போக்கு, ஐயாவின் போக்கு தமிழ் போக்கு. அதனால தான் தமிழ் சித்தர் அப்படின்னு சொன்னோம். மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.